அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நிறைய படித்தாவே ஒரு சில விஷயங்களை ஒரு தான் என்ற இதை உருவாக்கும் போல தெரியுது. அது பெருமிதம், தப்பு இல்லை. அதனால் அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம் ஐயா. முதல்ல பழங்காநத்தம்பதியில் போயிருந்தோம். அங்கே கீழே வீடு முடிஞ்சு மேலே வீடு முடிஞ்சு மாடியில் வந்துட்டு தளம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டேஜில் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு போயிருந்தோம். போய் நம்ம கீழே இருந்து போகும்போது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டே போயிட்டோம். மேலேயும் போயிட்டோம். மேலே அந்த மாடியில் வந்துட்டு அந்த ஓனர், பில்டர், கட்டி கொடுக்குறவர் அவர்கிட்ட கான்ட்ராக்ட் எடுத்த அந்த கொத்தனார், அந்த அவங்க இந்த 3 ஆட்கள் இருந்தாங்க. அந்த வீட்டினுடைய கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த நபர் நிறைய படித்தவர், ஒரு காலேஜில் ஹெச்ஓடியாக இருக்கார். அப்போ அவர் எல்லாத்தையும் டாமினேஷன் பண்ணிட்டே இருக்கார். இல்லைங்க இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும்னு. அந்த அம்மா கொஞ்சம் அந்த யூடியூப் இதெல்லாம் பார்த்துருக்கும் போல் இருக்கு, நூல் நிறையா படிச்சிருக்கும் போல் இருக்கு. அவங்க வந்துட்டு இல்லை சர்ச்சை பண்ணுறாங்க, இல்லைங்க இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு ஆமாம் அப்படி இருக்கணும், வசதியாக பார்த்து கட்டுவியா அப்படின்னு அவர் பண்ணிக்கிட்டு இருக்க. அவர் கொஞ்சம் அந்த டாமினேஷன் இருந்தது. இன்ஜினியரு அவர் பெரிய கார்பரேஷனில் மதுரையில் ஒரு முக்கியமான ஒரு பெரிய போஸ்டிங் உங்களுக்கு இருந்திருப்பார் போல் இருக்குது. அவர் திணறார், இங்கிட்டும் சொல்ல முடியாமல் அங்கிட்டும் சொல்ல முடியாமல், அவருக்கு உள்ள ஒரு சுதந்திரம் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ நம்ம போனோம், எல்லாத்தையும் பார்த்தோம். அவருடைய தன்மையை நம்ம அதாவது அவங்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களை சொல்லணும். அதாவது படிப்பு பெரிய விஷயந்தான், உண்மைதான். அதாவது IAS IPS எல்லாம் பெருசு தான், நீட் தேர்வு எல்லாமே. ஆனால் அந்த படிப்பினுடைய விளைவாக கலெக்டராகவோ ஒரு பெரிய அதிகாரியாகவோ எல்லாமே வந்தாலும் ஒரு மாதம் கழித்து அவங்க பணம் தான் வாங்குவாங்க, சம்பளம் தான் வாங்குவாங்க. அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த சம்பளத்தை வச்சு அவங்க ஆரோக்கியத்தை உருவாக்க முடியாது, ஆண் வாரிசுகளை உருவாக்க முடியாது, பொருளாதாரத்தில் கோடி கோடியாக லீகலாக சம்பாதிக்க முடியாது. அதே சமயத்தில் சுபகாரியங்களை காலகாலத்தில் நினச்சபடி நல்லபடியாக நடத்தவும் முடியாது, ரொம்ப ரேர். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான விதிகள், மிக மிக சிம்பிளான விதிகள் வந்துட்டு ஆரோக்கியம், ஆண்வாரிசு, ஐஸ்வர்யம், சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கட்டாயம் உருவாக்கி கொடுக்கும். அதனால தான் அதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். நம்ம இதை வந்துட்டு நிறையா வீட்டுக்கு போன அனுபவங்களை இப்போ நிறைய வீட்டுக்கு போன அனுபவங்களை இப்போ சொல்லலாம். ஏன்னா ரொம்ப வீட்டுக்கு போக முடியல, வயசு 75 வயசு, முதுமை, இதெல்லாம் இயற்கை தானே. இருந்தாலும் அந்த அனுபவங்களை போயிட்டு தான் இருக்கும், முடிஞ்ச அளவு போயிட்டு தான் இருக்கும். அந்த அளவு ஒரு எண்ணம் விஷயம் மீனாட்சி அம்மா கொடுத்த ஒரு ஒப்பந்தம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் நிறையா சொல்லிகிட்டே இருந்தார். அவர் பார்த்தேன், சரி வர திருத்தணும்னா மீனாட்சி அம்மா அருளால் ஒரு பாயிண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா எல்லாம் சொல்கிறீங்க ரைட்டு, வாஸ்துனுடைய உண்மைத்தன்மைக்காக உங்களுக்கு ஒரு சிறு சமாச்சாரம் சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் வெடி, இடி, கரண்ட்டு, சிலிண்டர், இந்த நாளினால் உயிரிழந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டேன். அவர் உண்மை ஆயிட்டார். ஏன்னா மீனாட்சியம்மா, அதாவது நான் சாதாரண மனுஷன், மீனாட்சியம்மா இதை டெய்லி போய் விளக்கு போட்டுக்கிருக்கேன் மீனாட்சி அம்மன் கோயில். அதில் நமக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க, அந்த கலையை கொடுத்துருக்காங்க, அதை மக்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க, சேவையாக பண்ணிகிட்ருக்கான். அப்போ அவங்க வீட்டம்மா சொல்லிச்சு, இது உங்களுக்கு தெரியாதுங்களா, பேப்பர்லாம் வந்துருந்துச்சுங்க, இவங்க தம்பி குடும்பமே வெடி விபத்தில் இறந்துட்டாங்க, பேப்பர்லாம் வந்துருச்சுங்க, நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னாங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அவர் நம்ம சொல்படிக்கு வந்தார். அப்புறம் அந்த பாகம் திருத்தணும்னா நான் அறிவாளியை கேட்டார், எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்போது, கீழே வாங்க, உங்களுடைய மாடி மேற்கு பார்த்த மனை, தலைவாசல் வந்துட்டு கன்னி பகுதி, புரிஞ்சுக்கோங்க. நிறைய கொடூரங்கள் அங்கேயே நடக்கும்னு சொல்கிறான் பாருங்கள், எப்படி சொல்லி இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, ஒரே தடவை சொல்ல முடியாது, நம்ம கொஞ்சமாக சொல்லிட்டு வரோம். அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக பண்ணிக்கோங்கன்னு சொன்னால் அப்புறம் பூரா அவர் திருத்தம் பண்ணார். திருத்தம் பண்ணிவிட்டு இந்த முதல்ல சொன்ன மாதிரி அவங்க வீடு இருந்துச்சு, வீடு வந்து பாருங்கள், நாங்கள் வீடு போய் பார்த்தோம், அங்கேயும் மாடிப்படி குறைபாடு. அப்புறம் அவன் கேட்டான், பார்த்தா அவர் ரொம்ப ஏற்கனவே உணர்ந்துட்டார், இல்லை இப்படி இவ்வளவு இருக்குமா, நம்ம பெரிய அறிவால் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இதுக்குள்ள அப்படின்னு சொல்லும் பொழுது அப்புறம் நம்ம போய் சொன்னோம், இங்கே இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு பெண் துர்மரணம் நெருப்பால் இறந்துருப்பாங்கம்மா அப்படின்னா. அப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அவர் முதல் தாரம் வந்துட்டு நெருப்பினால் இறந்துட்டாங்க. நான்